வணக்கம் நண்பர்களே, எங்கள் முந்தைய காணொளியில் E P F O மூன்று திட்டங்களை இயக்குகிறது மற்றும் நிர்வகிக்கிறது என்று நாங்கள் உங்களுக்கு கூறினோம். இந்த மூன்று திட்டங்களை பற்றி இன்று நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம். E P F O இன் முதல் மற்றும் முக்கிய திட்டம் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம், அதாவது E P F திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு. இது ஒரு நீண்ட கால சேமிப்பு திட்டமாகும். இது தொழிலாளர் ஓய்வு பெற்றவுடன் மொத்த தொகையை வழங்குகிறது. அதனால் தொழிலாளர் தனது அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். இது மட்டுமின்றி தொழிலாளரின் வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் ஓய்வு பெறுவதற்கு முன்பே அவரது நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பகுதியளவு திரும்ப பெறுவதற்கு, அதாவது முன்பணம் பெறுவதற்கான ஏற்பாடு இந்த திட்டத்தில் செய்யப்பட்டுள்ளது. தொழிலாளர் தனது வைப்புத் தொகையில் இருந்து பின்வரும் தேவைகளுக்கு முன்பணம் பெறலாம். தனக்கும் குடும்பத்துக்கும் சிகிச்சை பெற, தனக்கு அல்லது தன் மகன், மகள், சகோதரன் அல்லது சகோதரியின் திருமணம் மற்றும் குழந்தைகளின் கல்விக்காக, வீடு கட்ட, வீடு வாங்க அல்லது மனை வாங்க, ஓய்வு பெறுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு தொன்னூறு சதவீதம் வரை முன்பணம் பெற, ஐம்பத்தைந்து வயது முடிந்தவுடன் மூத்த ஓய்வூதிய காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்ய தொன்னூறு சதவீதம் வரை முன்பணம், ஊனமுற்ற நபருக்கு தேவையான உபகரணங்களை வாங்குவதற்கான முன்பணம், இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு முன்பணம், ஒரு மாதத்திற்கும் மேலாக வேலையில்லாமல் இருப்பதற்கான முன்பணம். ஆனால் இந்த அனைத்து முன்பணம் பெறுவதற்கும் சில நிபந்தனைகள், அதாவது குறைந்தபட்ச சேவை காலம், குறைந்தபட்ச இருப்பு மற்றும் அதிகபட்ச முன்பணம் மற்றும் எந்த வகையான முன்பணம் பெறவும் ஒரே நேரத்தில் எடுக்கக்கூடிய அதிகபட்ச தொகை ஆகியவை திட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இப்போது இரண்டாவது திட்டத்தை பற்றி கூறுகிறோம். அதாவது தொழிலாளர்கள் ஓய்வூதிய திட்டம் E P S ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. அதன் உறுப்பினராக அதிகபட்ச சம்பள வரம்பு ரூபாய் பதினைந்தாயிரம் என்று நாங்கள் உங்களுக்கு முன்பே கூறியுள்ளோம். இத்திட்டத்தின் மூலம் தொழிலாளர்கள் ஓய்வு பெற்றவுடன் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதனால் தொழிலாளர்கள் தங்கள் வாழ்க்கையை எளிதாக வாழ முடியும். E P S ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து கீழ் பின்வரும் ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகின்றது. ஒரு தொழிலாளருக்கு ஐம்பத்தெட்டு வயது முடிந்தவுடன் மாதாந்திர ஓய்வூதியம் கிடைக்கும். ஓய்வூதியம் பெறுவதற்கான குறைந்தபட்ச பங்களிப்பு சேவை காலம் பத்து ஆண்டுகள். ஒரு தொழிலாளர் இறந்தால் அவரது விதவை மற்றும் குழந்தைகளுக்கு ஓய்வூதியம். விதவை உயிருடன் இல்லை என்றால் குழந்தைகளுக்கு அனாதை ஓய்வூதியம். இறந்த தொழிலாளருக்கு மனைவி மற்றும் குழந்தைகள் யாரும் இல்லை என்றால் சார்ந்திருக்கும் பெற்றோருக்கு ஓய்வூதியம். குடும்பத்தில் யாரும் இல்லாவிட்டால் நியமன ஓய்வூதியம். சேவை காலத்தில் மொத்த மற்றும் நிரந்தர ஊனம் ஏற்பட்டால் ஊனமுற்றோர் ஓய்வூதியம். ஆனால் தொழிலாளர் ஓய்வூதியம் தவிர வேறு எந்த ஓய்வூதியத்திற்கும் குறைந்தபட்ச சேவை கால நிபந்தனை இல்லை.
அதாவது தொழிலாளரின் மரணம் ஒரு மாதம் பணியாற்றிய பின்னர் ஏற்பட்டால் உறுப்பினரின் குடும்பம் அல்லது சார்ந்திருப்பவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. ஓய்வூதிய திட்டத்தை விரிவாக அறிய எங்கள் முந்தைய காணொளியை பார்க்கவும். அதன் இணைப்பு விளக்கப் பெட்டியில் கொடுக்கப்பட்டுள்ளது. E P F O இன் மூன்றாவது திட்டம் E D L I திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு. E P F திட்டத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் தானாகவே இந்த திட்டத்தில் உறுப்பினராகிறார்கள். முந்தைய காணொளியில் குறிப்பிட்டுள்ளபடி இந்த திட்டத்தில் தொழிலாளர் எந்த பங்களிப்பையும் செலுத்த வேண்டியதில்லை. மேலும் முதலாளி மட்டுமே பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் பங்களிப்பார். இந்த திட்டத்தின் கீழ் பணிக்காலத்தில் உறுப்பினரின் மரணம் ஏற்பட்டால் குடும்பம் அல்லது நியமிக்கப்பட்டவருக்கு மொத்த காப்பீட்டுத் தொகை கிடைக்கும். இது உறுப்பினரின் E P F கணக்கில் கடந்த பன்னிரண்டு மாதங்களின் இருப்பை பொறுத்தது. இந்த தொகை அதிகபட்சம் ரூபாய் ஏழு லட்சம் வரை இருக்கலாம். இதை பற்றிய கூடுதல் தகவலுக்கு எங்கள் காணொளியை பார்க்கவும். இதன் இணைப்பு விளக்கப் பெட்டியில் கொடுக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்திய அரசின் திட்டங்களை அதன் ஏழரை கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்களுக்கு வழங்க E P F O அதன் இருபத்தொன்று மண்டல அலுவலகங்களின் மேற்பார்வையின் கீழ் நூற்று முப்பத்தொன்பது பிராந்திய அலுவலகங்கள் மற்றும் நூற்று பதிமூன்று மாவட்ட அலுவலகங்கள் மூலம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நண்பர்களே, இது E P F O இன் மூன்று திட்டங்களை பற்றிய தகவலாகும். இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் இதுவரை சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் பெல் ஐக்கன் ஐ அழுத்தவும். இதன் மூலம் எங்கள் காணொளிகளின் அறிவிப்புகளை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். நன்றி.